கிறிஸ்து அரசரின் பாதுகாவலில் நாம் அனுபவிக்கும் இறை பாதுகாப்பையும் அனைத்து நலன்களையும் உணர்ந்து நம்மை பராமரித்து உடனிருக்கும் கிறிஸ்து அரசருக்கு நன்றி செலுத்தும் விதமாக கொடியேற்றி கிறிஸ்து அரசர் பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். நடந்தேறிய நிகழ்வுகள், நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வளர்ச்சி செயல்பாடுகளுக்காக நன்றி என்கிற ஆழமான உணர்வுடன் நவம்பர் 14ஆம் தேதி வெள்ளி இன்று முதல் நவம்பர் 21ஆம் தேதி ஞாயிறு வரை விழா கொண்டாடி ஆசீர் பெறுவோம். திருவிழா நாட்கள் ஆடம்பர நாட்கள் அல்ல, மாறாக நமது வாழ்வை, நமது சமூக சூழலை மறு ஆய்வுக்கு உட்படுத்தும் நாட்கள். எனவே ஒளியில் புதுயுகம் படைக்க, இறைவார்த்தை ஒளியில் புனித மனிதர்களாக மாற முயற்சி செய்வோம். உறவோடு வாழ, உறவோடு வளர குறைவுகளை களைவோம். இவ்விழா நாட்கள் மகிழ்ச்சியின் நாட்களாக, ஆசீர்வாதத்தின் நாட்களாக அமைய இறைவார்த்தை ஒளியில் ஒன்றாக இணைந்து திருக்கொடி ஏற்ற நிகழ்வில் பக்தியுடன் கலந்து கொள்வோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்பானவர்களே, நம்ம எல்லோரும் இணைந்து நம்முடைய பாதுகாவலர் கிறிஸ்து அரசருடைய திருக்கொடியேற்ற நிகழ்விலே கூடியிருக்கிறோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்தல் வேண்டியும் ஆவியானவருடைய அருளை பொழிதல் வேண்டியும் இந்த வேளையில் அனைவரும் இணைந்து தூய ஆவியானவர் பாடலை பாடுவோம்.
அவ்வளோ பார்க்கணுமா? கொட்டுருவா. வீட்டில் ஏதாவது வீடியோ கால் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிடு, திட்டுவாங்க பிறகு. அதெல்லாம் ஒரு மேட்ரு.
ஆனால் லைட்டாக பேக்கில் வரணும். சரியா?
சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
கார் கண்டதில்லை, பேக் கண்டதில்லை. இங்க வா, இங்க வா. எங்கன்னா மேலே அந்த ரோடு இருக்கு பார்த்தியா? மேலே இங்கிட்டு வா.
திருப்பாடல்கள் அலகு 84, அருள் வாக்குகள் 1 முதல் 12 முடிய.
அங்கே போகணும். அங்கே போயிட்டு லேண்ட்ஸ்கேப் எடுக்கணும். அப்போ தான் கொடி நிறைய தெரியும். இங்கே பேக்கில்.
படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். அவர்களது உள்ளம் சீயோனுக்கு செல்லும் நெடுஞ்சாலைகளை நோக்கியே உள்ளது. வறண்ட பாக்கா பள்ளத்தாக்கை அவர்கள் கடந்து செல்கையில் அது நீரூற்றுகள் உள்ள இடமாக மாறுகின்றது. முதல் பருவமழை அதனை நீர்நிலைகள் நிறைந்த இடமாக்கும். அவர்கள் நடந்து செல்கையில் மேலும் மேலும் வலிமை பெறுகின்றார்கள். பின்பு சீயோனில் தெய்வங்களின் இறைவனை காண்பார்கள். படைகளின் ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும். யாக்கோபின் கடவுளே, எனக்கு செவி சாய்த்தருளும். எங்கள் கேடயமாகிய கடவுளே, கண்ணோக்கும். நீர் திருப்பொழிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பாரும். வேற்றிடங்களில் வாழும் 1000 நாட்களினும் உம் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது. பொல்லாரின் கூடாரங்களில் குடியிருப்பதினும் என் கடவுளது இல்லத்தின் வாயிற்காவலனாய் இருப்பதே இனிமையானது.
ஏனெனில் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கதிரவனும் கேடயமாய் இருக்கின்றார். ஆண்டவர் அருளையும் மேன்மையையும் அளிப்பார். மாசற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை வழங்குவார். படைகளின் ஆண்டவரே, உம்மை நம்பும் மானிடர் நற்பேறு பெற்றோர். ஆமென்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உமது மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட நன்றியுணர்வோடு தயார் செய்திருக்கிற இந்த திருக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இந்த கொடி உயரேற்றப்படுவது போன்று இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவ நாட்களில் இந்த கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் தூய இதயத்தையும் கிறிஸ்துவ அரசருடைய இரக்கம் நிறைந்த செயல்பாடுகளையும் நினைவு கூர்ந்து அவருடைய முன்மாதிரி பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவி இத்திருக்கொடியை ஆசீர்வதிப்பார். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, அருள் நிறைந்த மரியே வாழ்க.
யூடியூப் உள்ள
பாதுகாவலர் கிறிஸ்தரசரே, எங்கள் மீது இரக்கமாயிரும். தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
பாட்டு போடல.
சிட்டு இல்லை இல்லை, பாட்டு பாட்டு பாட்டு. ம் ம்.
லேண்ட்ஸ்கேப் தான் பற்றி நானு. அவன் எப்படி அடிக்கான் பாரு, அவனுக்கு என்னென்ன தெரியல.
ஆட்டோ போட தானே.
கீழே யார்?
அரசருக்கெல்லாம் அரசரே, எங்கள் முகமாத்தூர் கிறிஸ்து அரசரே. அரசருக்கெல்லாம் அரசரே கிறிஸ்து. அரசருக்கெல்லாம் அரசரே. முகமாத்தூரில் உந்தன் வாசம், அதுவே எங்கள் உயிரின் சுவாசம்.
நீ இப்படி எடுக்கணும், எதுக்கு அப்படி எடுத்த?
முகமாத்தூரே உந்தன் வாசம், அதுவே எங்கள் உயிரின் சுவாசம்.
ஏன் வீடியோ எடுக்காது? ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அப்ப இப்படியா பார்க்க? நல்லா தான் இருக்கு, லேண்ட்ஸ்கேப்ல போடணும்.
உலகமெங்குமே உந்தன் நேசம்.
திருப்பலாம் வீடியோ. ஆனா இந்த சைடு வியூ கிடைக்காதுல்ல. இப்ப எடுத்தது பிரயோஜனம் இல்லை.
உலகமெங்குமே உந்தன் நேசம் மாந்தரின் நெஞ்சிலே பெரும் சந்தோஷம்.
கட் பண்ணி கேப்கட்ல போட்டு கட் பண்ணி வீடியோ எடுத்து எடிட் பண்ணி இன்ஸ்டால போடு, அவ்வளோதான்.
உம் வார்த்தை கேட்டு வழியறிந்து நடக்க வேண்டுமே. உம் பாதம் வணங்கி அருளடைந்து நெகிழ வேண்டுமே.
ஆல்வினே, இதுல ஒரு ஆளு இது கிராஸ் கம்பி அடிச்சுட்டு போனா அதே இப்ப கொஞ்சம் முன்னாடி முன்ன நடந்து 2-3 வட்டம் கேமரா எடுத்து நிக்க எடுக்கன்னு தெரிஞ்சு வந்து தலையை அப்படியே கொண்டு கிட்ட காட்டு போறான்.
எதுல? காட்டு காட்டு.
இப்ப இல்ல, புற பையாச்சு
வீடியோ இருக்க இல்லை ஆளு.
வீடுல இருக்கும்.
அப்ப காட்டு.
காலங்களெல்லாம் கடந்தே போகும், உம் வார்த்தைகளோ இதயம் நிலைக்கும்.
எடுக்க போடு.
காலங்களெல்லாம் கடந்தே போகும், உம் வார்த்தைகளோ இதயம் நிலைக்கும். உமது அரசிலே மகிழ்ந்தே வாழ்வோம். உமது அரசிலே மகிழ்ந்தே வாழ்வோம். அன்பினில் சாட்சியாய் உருமாறிடுவோம். எம் குறை கடந்து விழித்திருந்து மனமாறிடுவோம். வானில்லம் வந்து உண்மை செய்து பேரினை பெறுவோம். அரசருக்கெல்லாம் அரசரே, எங்கள் முகமாத்தூர்.